பாஷாவும் சீமானும் ஒரே சிறைச்சாலையில் பயணம் செய்தார்களாம். ஏண்டா, அவன் ஒரு குண்டு வெடிப்பு தீவிரவாதி, நீ யாருடா? எப்படா ஒன்னையும் அவனையும் ஒரே செல்ல வைப்பாங்க? செத்தவனை தான் தூக்கி நிறுத்துவேன். இப்ப சமீபமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்க அப்பன் அவன் புள்ள நானுன்ட்டேன். இந்த சைமன் சீமானை தான் சொல்றேன். வெக்கங்கட்ட நாய், ஒரு தீவிரவாதியே அப்பங்கிற. நேத்து வரைக்கும் விஜய காரி துப்புனவன் இன்னைக்கு 1000 இருந்தாலும் என் தம்பி விஜய்ங்கிற வெக்கங்கட்ட நாய, வெக்கங்கட்ட நாய. உன்னை நம்பி உன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் எப்படிதான் வாழுது உன் கூட? இவ்வளோ பேசுறியே, எங்க அப்பேன் பாஷான்னு, என் முத பொண்டாட்டி விஜயலட்சுமின்னு சொல்ல பார்ப்போம். விஜயலட்சுமி சீமான் என் கூட 20 வருஷம் வாழ்ந்தவ என் பொண்டாட்டி அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டா பார்ப்போம். அல்லா மீது ஆணையாக இஸ்லாமிய மக்கள் யாரும் எனக்கு ஓட்டு போடல. மறைமுகமா காரி துப்புறான். யாரை துப்புறான்? இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்களே காரி துப்புறான், சிரிச்சுக்கிட்டே காரி துப்புறான். இது அவங்களுக்கு புரியுதோ புரியலையோன்னு தெரியல. நான் என்ன கேட்கிறேன், பாஷா பாஷான்னு அந்த ஆள் உயிரோட இருக்கும்போது ஏன் பாஷாவை பத்தி நீ பேசல? முகாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட 118 முகாம் இருக்கு சீமான். எத்தனை முகாமுக்கு இப்ப சமீபத்துல நீ போய் பார்த்த? காரி துப்பிடுவாங்க, அந்த சைட்லாம் போகாத. அவங்கள காமிச்சி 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 தான் நீ ஓட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க. அந்த குண்டு வெடிப்புல எத்தனை பேர் இறந்தாங்க? அந்த குடும்பம் இன்னைக்கு அனாதை. சீமான் அதை பத்தியே பேசல, அதை பத்தி பேச மாட்டேங்கிறான். கழுவுற மீன்ல நழுவுற மீன்லாம் ஓடிட்டு இருக்கான். இதே கோயம்புத்தூர் மக்களை கேட்கிறேன், அன்னைக்கு குண்டு வெடிச்சப்ப எத்தனையோ உயிர்கள் பறி போயிருக்கு, எத்தனையோ உயிர்கள் பறி போயிருக்கு. ஒரு இஸ்லாமிய உயிர் கூட போல. ஏன் போல? இஸ்லாமியர்கள் அதிகமா வசிக்கிற பகுதியும் அதுதான். ஏன் அன்னைக்கு ஒருத்த உயிர் கூட போல? சொல்லுங்க முதல்ல, அதுக்கு விளக்கம் சொல்லுங்க. Pre plan. அப்ப இந்த பிரச்சனை சீமானுக்கும் தெரியும். ஏன்னா பாஷாவோட புள்ள இல்ல. அப்ப இந்த கம்நாட்டியும் தூக்கி உள்ள போடணும்ல. இதுக்கு தாண்டா உன்னை எருமமாடா, இதுக்கு தான் உன்னை திருச்சி தம்பி எஸ்பியா இருக்காப்லைய உன்னை சொன்னப்பல உன் தலைமையிலான அமைப்பு பிரிவினைவாத அமைப்புன்னு இந்த மயிருக்காக தான் சொன்னது. செத்து போன வரலாறுகளை மீண்டும் தோண்டி எடுத்து அரசியலாக்கி வியாபாரம் பண்ற துப்பு கட்ட நாய் தாண்டா நீ. குடும்ப அரசியல் இல்லைன்னுவான். நாளைக்கு அந்த நாயே ஒரு இடத்துல சொல்லியிருக்கு, 2026க்கு பிறகு எனது மகன் அரசியல் களத்துக்கு வருவான். நாளைக்கு அவன் பொண்டாட்டி வரும், எந்த பொண்டாட்டியும் தெரியாது, அது வேற விஷயம். எனக்கு தெரிஞ்சு விஜயலட்சுமி தான் முத பொண்டாட்டி. அடுத்தது கயல்விழின்னு ஒண்ணு சொல்றாங்க, அது தெரியல, அது என்னன்னு தெரியல. அதுக்கு அடுத்தது எத்தனை இருக்குன்னு தெரியாது. ஏண்டா முதல்ல நீ தமிழனா? தரங்கட்ட நாய், நீ தமிழனா? என் இந்திய மண்ணுடைய பிரதமரை கொன்னவன் நான் சொன்னவன் சாட்டை துரைமுருகன். அப்ப நீ சொல்லாமே அவன் சொல்லுவான். வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். கோவை பாஷா மரணம், 72 வயதுக்கு மேற்பட்ட கோவை குண்டு வெடிப்பில் தொடர்புடைய தீவிரவாதி பாஷா மரணம் அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ் நியூஸ். ஓகேங்களா? இதுக்கு யாரும் அதிர்ச்சி ஆகல, ஆச்சரியப்படலை. சாக வேண்டியவன் தான் கொஞ்சம் லேஸ்ட்டாக செத்துருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் நம்ம லூசு ஒன்று இருக்குமே, செத்தவனை தான் தூக்கி நிறுத்துவேன். இப்போ சமீபமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்கள் அப்பன் அவன் புள்ள நானுன்ட்டேன். இந்த சைமன் சீமானை தான் சொல்கிறேன். இப்போ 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 என்னடா மேட்ரு சம்மந்தமே இல்லாமல் அவனை கூப்பிட்றேன்றீங்களா? இப்போ அவனால தான் பிரச்சனையே. அந்த அறவேக்காடு என்ன பண்ணுது, பாஷாவுடைய கோவை குண்டுவெடிப்பு தீவிரவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஷாவோட போய் அந்த சவ ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டதாகவும், என்னுடைய அப்பா பாஷா அப்படின்னு ஓப்பன் ஒரு ஊடகவியலாளர்களுக்கு மத்தியில் ரொம்ப உறக்கச் சொல்லி அது பெருமைப்பட்டு கொள்கிறார். அந்த கேவலமான ஜந்து என்ன பண்ணுது, இன்னொன்று சொல்லுது, அல்லாஹ் மீது ஆணையாக இஸ்லாமிய மக்கள் யாரும் எனக்கு ஓட்டு போடலை. மறைமுகமாக காரி துப்புறான். யாரை துப்புறான்? அந்த இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்களே காரி துப்புறான், சிரிச்சுக்கிட்டே காரி துப்புறான். இது அவங்களுக்கு புரியுதோ புரியலையோன்னு தெரில. அவங்க ஓட்டு ஒன்று கூட எனக்கு விழலை, இருந்தாலும் அவர்கள் என்னுடைய அண்ணன் தம்பிகள் தான், எங்கள் அப்பா பாஷாங்கிறான். நான் என்ன கேட்குறேன், பாஷா பாஷான்னு அந்த ஆள் உயிரோடு இருக்கும்போது ஏன் பாஷாவை பற்றி நீ பேசலை? ஏதோ ஒரு ஊடகத்தில் சொன்னியான், பாஷாவும் சீமானும் ஒரே சிறைச்சாலையில் பயணம் செய்தார்களாம். ஏண்டா, அவன் ஒரு குண்டு வெடிப்பு தீவிரவாதி, நீ யாருடா? எப்பட்றா ஒன்னையும் அவனையும் ஒரே செல்ல வைப்பாங்க? சொல்கிற கதையை தெளிவாக சொல்றியா? எப்படி ஜெயிலில் ஒரே செல்ல வைப்பாங்க? அவன் ஒரு தீவிரவாதி, உள்ளுக்குள்ளே இருந்தாலும் பந்தோபஸ்தோட இருப்பான். நீ அவன் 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 அவனுக்கு மத்தியில் உன்னை எப்படி உள்ளே விடுவாங்க? நானும் சிறைச்சாலையும் அவளெல்லாம் ஒன்றா கூடி கொலாவிக்கிட்டோம் நீயா? இது எந்த விதத்தில் நியாயம் சீமான்? செத்து போனவங்களை மட்டும் தாண்டா நீ கணக்கு காமிக்கிற. முகாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட 118 முகாம் இருக்கு சீமான். எத்தனை முகாமுக்கு இப்போ சமீபத்தில் நீ போய் பார்த்த? காரி துப்பிடுவாங்க, அந்த சைட்லாம் போகாத. அவங்கள காமிச்சி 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 தான் நீ ஓட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க மவனை. ஓட்டு பிச்சை நீ அவங்கள காமிச்சு தான் எடுத்த. உண்டியல் கொடுக்கறது ஃபுல்லாக அவங்கள காமிச்சு தான். இலங்கை மக்கள் ஒருத்தர் கூட எங்களை வச்சு அரசியல் பண்ணுங்க அப்படின்னு எவனும் சொல்லவே மாட்டான். தயவு செஞ்சு கும்புறேன், எங்களை வச்சு அரசியல் பண்ணாதீங்கன்னு தான் சொல்றான். காரி துப்புறான். எவ்வளோ பெரிய தவறு. என் அப்பன், என் தலைவன், என் முன்னோருங்கிற அப்படியே ஆம வீட்லயே போய் பிரபாகரனை கவ்வி பிடிச்சேங்கிற அந்த மாதிரி பாஷாவை போய் ஜெயிலில் ஒன்றா பார்த்தோம், ஒன்றா செஞ்சோம். என் அண்ணன் தம்பி, என் மாமா மச்சான், என் அப்பா. இப்போ ஒரு 8 பேரை ஏதோ மத்திய பிரதேசத்துலேயே ஊபியிலே பிடிச்சிருக்காங்களாம்பா 8 பேர். சொல்லுப்பா என் அண்ணன் தம்பி அந்த தீவிரவாதி எல்லாம் அப்படின்னு சொல்லியா? தைரியம் இருக்கா? இவ்வளோ பேசுறியே, எங்க அப்பேன் பாஷான்னு, என் முத பொண்டாட்டி விஜயலட்சுமின்னு சொல்ல பார்ப்போம். விஜயலட்சுமி சீமான் என் கூட 20 வருஷம் வாழ்ந்தவ, என் பொண்டாட்டி அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டா பார்ப்போம். உனக்கு தைரியம் இருக்காடா உனக்கு? ஒரு தீவிரவாதியை உலக தமிழ் மக்களை நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், இதே கோயம்புத்தூர் மக்களை கேட்கிறேன். அன்னைக்கு குண்டு வெடிச்சப்ப ஐயா நான் ஸ்பாட்ல இல்லை, ஆனா கள விசாரணை நான் பண்ணேன். எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. குண்டு இன்னைக்கும் கேட்டா போய் விசாரிக்க தெரியும். குண்டு வெடிச்சப்ப, குண்டு வெடிச்ச அந்த சமயத்துல எத்தனையோ உயிர்கள் பறி போயிருக்கு, எத்தனையோ உயிர்கள் பறி போயிருக்கு. ஒரு இஸ்லாமிய உயிர் கூட போல. ஏன் போல? இஸ்லாமியர்கள் அதிகமா வசிக்கிற பகுதியும் அதுதான். ஏன் அன்னைக்கு ஒருத்த உயிர் கூட போல? சொல்லுங்க முதல்ல, அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
Pre plan. அப்ப இந்த பிரச்சனை சீமானுக்கும் தெரியும். ஏன்னா பாஷாவோட புள்ள இல்ல, அப்ப இந்த கம்நாட்டியும் தூக்கி உள்ள போடணும்ல. இதுக்கு தாண்டா உன்னை எரும மாடா, இதுக்கு தான் உன்னை திருச்சி தம்பி எஸ்பியா இருக்காப்லைய உன்னை சொன்னப்பல உன் தலைமையிலான அமைப்பு பிரிவினைவாத அமைப்புன்னு இந்த மயிருக்காக தான் சொன்னது. அந்த புள்ளைய ஏழாவிடமா பேசிட்டு இருக்க, ஒரு ஐபிஎஸ்ன்னு கூட இல்லாம ஒண்டி கொண்டி வாடா அப்படின்னு. வெக்கங்கட்ட நாய், ஒரு தீவிரவாதியா அப்பங்கிற. இதுக்கு ஒன்று உதாரணம் சொல்ற, ஏற்கனவே குஜராத்தில் எங்கேயோ ஒரு 100 பேரை கொன்னாங்க, அந்த ஸ்டேட்ல ஒரு 100 பேரை கொன்னாங்க, இத்தனை பேரை இங்கே கற்பழிச்சாங்க, ஈழ மக்கள்ல ஒரே சமயத்துல 2 லட்சம் பேரை கொன்னாங்க. செத்து போன வரலாறுகளை மீண்டும் தோண்டி எடுத்து அதை அடையாளத்தை பத்தி அரசியலாக்கி வியாபாரம் பண்ற துப்பு கட்ட நாய் தாண்டா நீ. அரசியல்ல துப்பு கட்ட நாய், the number 1 corruption party நீ தான். இந்த 2026 உனக்கான பாடமா இருக்கும். நாம் தமிழர் கட்சியை இருந்து விலகி போன இப்ப சமீபமா நிறைய கொத்து கொத்தா வெளில போறீங்க. அதுக்கு என்ன சொல்ற? சாக்கடை அடைப்புகள் எல்லாம் வெளியேறுகிறது. டேய், தாலியை வச்சு கொலுசை வச்சு வார கூலியில அவன் பெயிண்ட் அடிக்கிற வேலை, கொத்தனார் வேலைக்கு போல, ஆட்டோ டிரைவர் சம்பாதிக்கிற காசை கடனை உடனே வட்டிக்கு வாங்கி உனக்கு ஒரு கட் அவுட் வச்சு அழகு பார்த்து ஏன் தலைவன், என் சிங்க தமிழன், பச்சை தமிழன் உனக்கு ஒரு அடையாளப்படுத்தி லட்ச ரூபா கடன் வாங்கி ஒரு மேடை அமைச்சு ஒரு 10,000 பேரை ஒன்னா சேர்க்கிறேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஒரு 500,000 பேரை சேர்த்து வாரானா உண்டியல குலுக்கி உனக்கு உன் டவுசருக்கு உன் வயிற்ற நிரப்புறதுக்கு அவனுக்கு துட்டமிச்சு இன்னைக்கு கடங்காரனை நடுத்தரில் நாசமா போய் நிக்கிற எத்தனையோ பசங்களுக்கு நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், என்னைக்காவது நீங்க அமைத்த மேடையில் ஒன் மேன் ஷோவா தாண்டா அவன் பேசுவான் மைக்கேரி, உங்களை கூப்பிட்டு வச்சு என்னைக்காவது பேச வச்சிருக்கானா? பேச வச்சிருக்கானா சொல்லுங்க? குடும்ப அரசியல் இல்லைன்னுவான். நாளைக்கு அந்த அந்த நாயே ஒரு இடத்துல சொல்லியிருக்கு, 2026க்கு பிறகு எனது மகன் அரசியல் களத்துக்கு வருவான். நாளைக்கு அவன் பொண்டாட்டி வரும், எந்த பொண்டாட்டியும் தெரியாது, அது வேற விஷயம். ஓகேங்களா? ஆமா, எனக்கு தெரிஞ்சு விஜயலட்சுமி தான் என் மொத பொண்டாட்டி. அடுத்தது கயல்விழின்னு ஒன்று சொல்றாங்க, அது தெரியல, அது என்னன்னு தெரியல. அதுக்கு அடுத்தது எத்தனை இருக்குன்னு தெரியாது. அவன் சொல்றான் குடும்ப அரசியல் எல்லாருமே கிண்டல் பண்ற அந்த நாய் சொல்லுது, அப்படிதான் திட்டுவேன். ஒரு தீவிரவாதியை தகப்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏழாந்தர நாய் தான் நீ, நன்றி கெட்ட நாய். என் அண்ணன் தம்பி, என் தமிழக மக்கள் அத்தனை பேருமே உன்னுடைய பேச்சாற்றலை நம்பி தலைவனாக ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருமே இன்னைக்கு தருதலை ஆக்கிட்டல.
சாக்கடை அடைப்பிலிருந்து வெளியேறுதா? என்னது புரியல. சாக்கடை அடைப்புகள் எல்லாம் வெளியேறுகிறதா? அந்த குழந்தைங்க எல்லாம் உனக்கு சாக்கடை அடைப்பா? குடும்பத்தைக்குள்ள பார்க்காம பல தேர்தல்கள்ல நாம் தமிழர் நாம் தமிழர்னு. ஏண்டா முதல்ல நீ தமிழனா? நீ தமிழனா? தரங்கட்ட நாய், நீ தமிழனா? உனக்கு ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? முதல்ல நீ யாரு? தூய தமிழ்ல உட்காந்து கிளாஸ் எடுத்த நாய். உன் படம் எத்தனைடா ஓடி இருக்கு? உன்னுடைய ஒரிஜினல் பேர் என்னடா? உன்னுடைய ஒரிஜினல் பேர் எங்க? எங்க ஐயன் மணிவண்ணன் சீமான்ட்டு உனக்கு பெயர் சூட்டலன்னா நீ நடுத்தரில் காணாம போயிருக்கிற நாய். நேத்து வரைக்கும் விஜய காரி துப்புனவன் இன்னைக்கு ஆயிரம் இருந்தாலும் என் தம்பி விஜய்ங்கிற வெக்கங்கட்ட நாய, வெக்கங்கட்ட நாய. உன்னை நம்பி உன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் எப்படிதான் வாழுது உன் கூட? லாரியில அடிபட்டு சாவான் விஜய்ன்னு சொன்னவன் தானடா நீ. ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி. தரங்கட்ட நாயிலே ஒன்னா நம்பர் தரங்கட்ட நாய். என் மனுஷ பிறவியே கிடையாது. ஒரு தீவிரவாதியுடைய மகன் பறைசாற்ற தமிழக காவல்துறை எந்த அடிப்படையிலும் என்னை விட்டு வச்சிருக்கீங்க? நான் தமிழக காவல்துறையை நான் கேட்கிறேன். ஒரு தீவிரவாதி இறந்திருக்கான், அந்த நிகழ்வுல இவன் போய் கலந்துக்கிறான். சாதாரண ஒரு இந்து அமைப்புகள் ஒன்னா கூடுறாங்கனாலே வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு காவல்துறை உளவு பிரிவு எல்லாம் முன்னாடி வந்து நிக்கிறீங்க. ஒரு தீவிரவாதி இறந்து போறாங்க, அது ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்க, அதுல என்ன தப்புங்கிறான். தமிழ்நாடு அரசு எப்படி நீங்க அனுமதி கொடுத்தீங்க? ஏதோ ஒரு சின்னதா ஒரு ஆக்சிடென்ட்ல யாருன்னா ஒரு இருந்தா கட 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 கடன்னு தூக்கிட்டு போய் சுடுகாட்டுல வச்சு அவசர அவசரமா எரிய விட்டல. இவனுக்கு மட்டும் எதுக்கு போலீஸ் பந்தோபஸ்து? நிறைய தலைவர்கள் போய் இது என்னது பாவ மன்னிப்பு கேட்கிற மாதிரி அவர்கிட்ட போய் அஞ்சலி செலுத்துறதுல இது ஒரு கேவலமா இல்ல? அந்த குண்டு வெடிப்புல எத்தனை பேர் இறந்தாங்க? அந்த குடும்பம்லாம் இன்னைக்கு அனாதை. சீமான் அதை பத்தியே பேசல, அதை பத்தி பேச மாட்டேங்கிறான். கழுவுற மீன்ல நழுவுற மீன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கான். ஆமாம் நடந்து விட்டது, விசாரணையில இருக்கு, ஏற்கனவே நடந்ததுக்கு பதில் சொல்லு. ஆமாம் நடந்து விட்டதுன்னா அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறியா? அப்ப உங்க அப்பன் அப்பன்றிய அப்பனும் நீயும் தான் சேர்ந்து பிளான் பண்ணி கொன்னீங்களா சொல்லியா? நீ ஒரு நல்ல இயக்குனர் கிடையாது, நல்ல இயக்குனர் கிடையாது, நல்ல உதவி இயக்குனர் கிடையாது, நல்ல இயக்குனர் கிடையாது, நல்ல தயாரிப்பாளர் கிடையாது, விஜயலட்சுமிக்கு நல்ல புருஷன் கிடையாது, கயல்விழி புருஷன் சொல்லிக்கிறதுக்கு உனக்கு தகுதியும் கிடையாது. நாம் தமிழர் கட்சிங்கிறதே ஒன்று கிடையாது, அது வேற ஒரு அமைப்பு, வேற ஒருத்தருக்கு சொந்தமானது. தைரியம் இருந்தா தெம்பு இருந்தா தலைவர்னு போடுறா பார்ப்போம், நிறுவன தலைவர்னு போடு பார்ப்போம். தரங்கட்ட நாய் செருப்பால் அடிப்பான் வந்து. அது நிறுவனம் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கானே அவனை வந்து உன்னை என்ன பண்ணுவானே தெரியாது.
பண்றதெல்லாம் புறம்போக்குத்தனம். இந்த ஒரு ஒரு லேண்ட் இருந்தா அனாதீனம் இடம்னு வாங்க, அது புறம்போக்கும் கிடையாது சார், கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான லேண்டும் கிடையாது, அது ஒரு அனாதீனம், அனாதை இடம். அந்த மாதிரி நீ எல்லா விதத்திலுமே அனாதையாக்கப்பட்டவன். அனாதை தான் நீ. அரசியல்ல அனாதை, சினிமாவில் அனாதை, பொது வாழ்க்கையில அனாதை, குடும்பத்துல அனாதை, உன் பொறப்ப அனாதை தான்டா நீ. அனாதை நாய். நீ போன வரவனெல்லாம் அப்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என் இந்திய மண்ணுடைய பிரதமரை கொன்னவன் நான் சொன்னவன் சாட்டை துரைமுருகன். அப்ப நீ சொல்லாமையா அவன் சொல்லுவான், நீ சொல்லாமையா அவன் சொல்லுவான். என் கோயம்புத்தூர் மக்களை நடு நடுங்க வச்சவன் அந்த பாஷாங்கிறவன். நீதிமன்றம் ஒன்னும் முட்டாள்கள் அல்ல, நீதிபதிகள் முட்டாள்கள் அல்ல. விசாரணை செய்து குற்றத்தின் அடிப்படையில் மட்டுமே பல ஆண்டுகளாக சிறைச்சாலையில பூட்டி வச்சிருந்திருக்காங்க. உடல் நோய்வாய்ப்பட்டு அவர் இறந்திருக்கிறாரு. தீவிரவாதி கிடையாது, நிரபராதினா என்னைக்கு வெளியில வந்திருப்பாரு. இன்னைக்கு இருக்கிற 1000 சட்ட ஓட்டைகள்ல ஏன் வரல, ஏன் வர முடியல? சோ ப்ரூஃப் ஆயிருக்கு. அப்ப ப்ரூஃப் ஆன ஒரு தீவிரவாதியை நீ சட்டை பைக்குள்ள போட்டு இஸ்லாமிய மதத்துடைய ஓட்டு பிச்சைக்காக என்னப்பன் பாஷாங்கிற, உண்மையிலே நீ யாருடைய புள்ளடா அனாதை நாயே? நீ யாருடைய புள்ள? தமிழ்நாடு அரசை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். உண்மையிலேயே நம்ம எஸ்பி, திருச்சி எஸ்பி வருண் அவர் சொன்ன மாதிரி பிரிவினைவாதம் தீவிரவாதத்தை தூண்டிவிடக்கூடிய தருதலை தலைவன் தான் இந்த சீமான். இவனை தயவு செஞ்சு உடனடியாக கைது செய்யுங்க. அவன் மேல 1008 குற்ற வழக்கு இருக்கு, 1008 புகார் பதிவாக இருக்கு. ஏன் அவனை இன்னும் விட்டு வச்சிருக்கீங்க? என்னைக்காவது ஒரு நாள் 2026க்கு நம்ம கூட கூட்டணி அமைப்பானா? திமுக கேட்கிறேன், நீங்க எடப்பாடி பழனிசாமியை கூட நம்பலாம், உங்களுடைய எதிர்கட்சி தலைவர். ஆனால் இவனை நம்ப முடியாது. யாருக்குமே அவன் சுய ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்திருக்கிறவன் தான் சீமான். தூக்கி தலையில வைக்காதீங்க. காவல்துறை அவன் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை உடனடியாக எடுக்கணும். அவன் மேல் உடனடியாக கைது செய்து சிறைச்சாலைக்கு அனுப்பணும்.